ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று பிறக்க இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியினால் மாத பிறப்பானது நிகழப்போகுதுங்க. ஸோ தமிழ் மாதத்தினுடைய நான்காவது மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாத பிறப்பினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, இதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்களும் தங்களுடைய குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகும். அதே போல் இந்த சனி கிரகம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க மாறும். ஆனால் இந்த சூரிய பகவான் மட்டும் அப்படி கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி ஆவார். அதாவது நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகும் பொழுதுதான் தமிழ் மாதமே வந்து பிறக்குது. ஆன்மீக மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்துல எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம். கோவில்களில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களால் களை கட்டி காணப்படும். மேலும் உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் அனைவரையுமே வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் தான் வந்து காணப்படுது. தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம் தாங்க. அதாவது இந்த ஆடி மாதத்துல தான் சூரியன் வடதிசையில இருந்து தெற்கு திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிப்பார். மேலும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே நிறைய கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக பல்வேறு விதமான யோகங்கள் கூட இந்த ஆடி மாதத்துல வந்து ஏற்பட போகுது. ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில அனுசம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில இருநூத்தி பதினஞ்சு டிகிரியில இந்த மாதமானது பிறக்குதுங்க. அதுவும் அனுசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம், கூடவே சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரமாகவும் காணப்படுது. ஸோ இந்த ஒரு நாளில் தான் நமக்கு ஆடி மாதமானது பிறக்கு. மேலும் இந்த மாத கிரகமாக சூரிய பகவான் தான் காணப்படுறாரு. நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான் தற்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக சூரியன் புதன் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பெயர்ச்சி இருக்குது. அதை தொடர்ந்து மூணாம் தேதி அன்னைக்கு புதனுடைய பெயர்ச்சி இருக்குங்க.
மேலும் செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் வந்து இருக்குது. ஸோ சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே வந்து வராரு. அதே போல தாங்க ஆடி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரம் ஆகிறாரு. ஸோ பொதுவாகவே உங்களுடைய கிரக அமைப்புகள், உங்களுக்கு தசா புத்திகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசா புத்தி நடக்குதா, சுக்கிர தசை இருக்கா அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தாங்க வந்து பார்த்துக்கணும். இது போல் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கும் பொழுது தான் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கரெக்டாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்த்தோன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு புதன் சூரியனுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகங்கள். இதனுடைய இணைவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதாத்திய யோகம் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே இந்த மாதத்தில் சூரியன் சந்திரனுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. இதனால் மதன கோபால யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இது மட்டும்தானா அப்படின்னா குரு மங்கள யோகமும் இருக்குது. இது போல் எல்லா யோகங்களுமே உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வந்து கிடைக்க போகுது. ரொம்பவே அற்புதமான ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தில் சூரியனுடைய பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை வந்து கொடுத்துருப்பாரு, பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்திருப்பீங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து ஏற்படக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியானது விருச்சிகராசி அன்பர்களை உங்களுக்கு பல துறைகளில் வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அதோடு உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வலுப்பெற்று காணப்படும். இது வரைக்கும் இல்லாத ஒரு தைரியமானது இப்போ உங்களுக்கு வந்து அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றமானது இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் கூட இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய லாபத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் தாங்க கிடைக்க போகுது. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சூரிய பகவானுடைய இடமாற்றம் பார்த்தீங்கன்னா பல விதத்தில் சாதகமான பலன்களை ஏற்படுத்துது. அதாவது புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மேலும் நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை இந்த மாதம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைத்து அதன் மூலமாக நிறைய மகிழ்ச்சியை வந்து அடைவீங்க.
இதனால் உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. சூரியனுடைய மாற்றம் உங்களுக்கு தைரியத்தையும் பண தேவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனோடு வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. இந்த அமைப்பு உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலன்கள் தான் அப்படின்னு சொல்லணும். மேலும் சூரியனுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல தாங்க ஏற்பட்டிருக்கு. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால தொழில் சிறப்படையும். சூரிய பகவான் எப்போதுமே தொழில்காரகனாகவும் தான் இருக்கிறாரு. ஸோ தொழிலை வந்து சிறப்பாக வச்சுருப்பாரு. அதே போல் உயர்கல்வியில் படிக்கணும், அதில் ஏதாவது முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் அற்புதமானது. வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரகங்களுடைய இணைவுகள் இந்த மாதம் இருக்கிறதுனால விருச்சிகராசி என்பர்களை உங்களுக்கு மகாலட்சுமி யோகமானது தேடி வரப்போகுது. ஸோ இந்த மாதத்தை முடிந்த அளவுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். தைரியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். இதோ மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மகாலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. ஸோ பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு கண்டிப்பாக மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் வழிபட்டுட்டு வாங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது வரைக்கும் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காம கூட இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தில் உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்களில் உங்களுடைய ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகும். நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியின் பேரில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் கிடைத்தாலுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பிறகு அந்த வாய்ப்புக்காக நீங்கள் எவ்வளோ நாள் காத்திருந்தாலுமே கூட அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கூட போகலாம். ஸோ எப்போதுமே என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு செட் ஆகுதோ இல்லையோ, ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு வகையில் முயற்சி இருக்கணும். மேலும் விருச்சிகராசி அன்பர்களுடைய தொழில் ஸ்தானங்கள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா வலுப்பெற்று இருக்கும். இது வரைக்கும் இல்லாத மாற்றங்களை இந்த முறை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ப பலன்கள் தான் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எந்தெந்த துறைகளில் என்னென்ன வெற்றிகளை நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ அந்த துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அதிலிருந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்க போகுதுங்க. ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய மாதம். ஸோ அம்மன் வழிபாடுகளை செய்துக்கோங்க. அம்மனுடைய அருளாசியினால் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இதனோடு மட்டும் இல்லாமல் விவசாயத்திற்குரிய தொடக்க மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குங்க. ஸோ விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியோடு வந்து இருக்கலாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அரசியல் மற்றும் அரசாங்க ரீதியாக வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பேச்சுக்களில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க.
ஏன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உரியது அப்படின்னா பேச்சு மட்டும்தான். ஸோ வீணாக தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பேசாதீங்க, வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. உங்களுடைய நிலைகளை நீங்கள் உயர்த்திக்கிறதுக்கு சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் நீங்கள் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். என்னதான் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட சூரிய பகவான் இந்த முறை வந்து வலுவாக இருக்கிறாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த கிரகங்களுடைய சப்போர்ட்டு இல்லாமல் கூட போகலாம், பயப்படவே தேவையில்லை. ஆனால் சூரியன் நல்லபடியாக இருக்கும் பொழுது எல்லா விதமான பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் விருச்சிகராசி நேயர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறியாகும். இந்த பதிவின் மூலமாக விருச்சிகராசி நேயர்கள் சூரியனுடைய பயிற்சியினால் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.